குங்கும மகிமை, குங்குமம் எப்படி தோன்றியது, பிரம்மரிஷி என்கின்ற பட்டத்தை வசிஷ்டர் மகரிஷி வழங்கியது, விஸ்வாமித்திரருடைய கோபம் எப்படிப்பட்டது, அவருக்கு கிடைத்த லீலைகள் என்ன, அவர் யாராக இருந்தார், எப்படிப்பட்ட அரசனாக இருந்தார், குங்குமம் தயாரிக்கின்ற காலங்கள் என்ன, மாதங்கள் என்ன, கிழமைகள் என்ன, நேரங்கள் என்ன, எப்படி தயாரிப்பது, இப்படி பலவற்றை கொஞ்சம் எளிமையாக எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் என்று நினைத்து மிக எளிமையாக பல கோடி வருடங்கள் மூன்று யுகங்கள் தவம் இருந்தார். அதாவது விஸ்வாமித்திர மகரிஷி தனக்கு ஒரு ஆசை, பிரம்மரிஷி என்கின்ற பட்டம் வேண்டும், பட்டம் வேண்டும். யாரால? வசிஷ்டருடைய திருவாக்குனால தன்னை பிரம்மரிஷி என்கின்ற பட்டம் பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு அகங்கார ஆசை, அப்படிதான் சொல்ல வேண்டும். அதற்கு எத்தனையோ மூன்று பிரம்மாவுடைய காலமானது முடியும் வரை ஒரு மயிர்கால் அளவுக்கும் தவம் இருந்தார். ஆனால் முடியவில்லை. அப்படியே நடந்து நடந்து இருக்கும் பொழுது ஒரு தடவை அந்த அருந்ததியான வசிஷ்டர் உடைய தர்ம பத்னி, நம் மனைவி என்று சொல்லுவோம், அப்படி அல்ல, தர்ம பத்னி, என்ன தாங்கள் மிகவும் உடம்பு இளைத்து மனம் வேதனை அடைந்து இருக்கின்றீரே, என்ன காரணம் என்று கேட்கும்போது, இன்றும் வானத்தில் நாம் தரிசிப்ப தரிசிக்க வேண்டிய ஒவ்வொரு இல்லற வாசிகளும் புது மணப்பெண்கள் தம்பதிகளும் தரிசிக்க வேண்டிய ஒரு பரம்பொருள் என்ன? தினமும் வசிஷ்டர் அருந்ததி திருமணமான அன்றே அம்மி மிதித்தாயா, அருந்ததி பார்த்தாயா என்று பெரியவர்கள் கேட்பார்கள். அதுக்கு இங்கே ஒரு விளக்கம் உண்டு. இப்படி அருந்ததியும் அவருடைய கணவரான வசிஷ்டரும் பேசிக்கொண்டிருக்கும்போது தனது கணவர் இப்படியெல்லாம் பண்றாரே, என்ன இந்த மாதிரி விஸ்வாமித்திரர் இப்படி தபசு இருக்காரே அப்படின்னு வசிஷ்ட மகரிஷிட்ட உங்கள் வாயால் நீங்கள் பிரம்மரிஷின்னு சொல்லக்கூடாதா சொல்லக்கூடாதான். அப்படி இல்லைம்மா, அவனுக்கு நிறைய இன்னும் இறை லீலைகள் காரணங்கள்லாம் இருக்குது. அதை அவன் தெரிந்து கொள்ளும் வரை நாம் என்ன சொல்ல முடியும்? அவனுடைய கடந்த காலத்தை அவன் தெரிந்து கொண்டால் அவனுக்கே அது கிடைக்குமே என்று விஸ்வாமித்திரர், அதாவது வசிஷ்டர் விஸ்வாமித்திரருக்காக ஒரு ஞானத்தை கொடுப்பதற்காக தான் ஒரு இறைநிலை நடக்கிறது, நீ வேடிக்கை பார் அப்படி என்று தான் சொன்னார். அதுதான் எளிமையாக நமது வாத்தியார் குங்கும மகிமை, குங்கும சௌந்தரி, குங்குமத்தின் அற்புதத்தை விளக்கி புத்தகமும் கொடுத்துள்ளார். இப்படி நடக்கும் பொழுது நன்றாக அப்படியே இருந்தார் இருந்தார் தவம் இருந்தார் தவம் இருந்தார். என்ன இருந்தார்? வசிட்டரே வரணும், பிரம்ம ரிஷின்னு சொல்லணும் தன்னை, வேறு யாரும் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் இப்படியே உடல் சிரித்து மனம் அடங்கி ஒடுங்கி இருக்கும்போது மூன்று பிரம்ம யுகங்கள் முடிந்துவிட்டது. பிரம்மாவுக்கு யுகம் என்பது சதுர்கோடி யுகம். ஒரு பிரம்மா மாறுவாங்க, தன்னுடைய தொழிலை மாற்றுவார்கள். மூன்று பிரம்மா தொழிலுக்கு வந்துட்டாங்க, பட்டத்துக்கு வந்துட்டாங்க, பதவிக்கு வந்துட்டாங்க. இப்படி நடக்கும்பொழுது ஒரு சிறு குழந்தை அவருடைய தவ நிலையை கலைப்பதற்காக அல்ல, அவருக்கு உணர்த்துவதற்காக ஒரு சின்ன குழந்தை, அருமையான குழந்தை, தெய்வீக ஒளி பிரகாசத்துடன் ஜல் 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 அந்த கொலுசுனுடைய சலங்கை ஒளி கேட்கும்போது திரும்பி பார்க்கிறார். தவம் கலைந்து விட்டது. அந்த குழந்தையானவள், என்ன தவம் இருக்கிறீரோ, இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறைந்து விட்டாள். யார் என்று தெரியவில்லை. இல்லை தாயே, நீங்கள் யாருன்னு சொல்லணும். நான் யாரென்று தெரிந்து கொள்ள கொஞ்சம் காத்திருங்க மகரிஷின்னு சொல்லி மறைந்து விடுகின்றாள். அவள்தான் பாலா திரிபுர சுந்தரி. நாம் இங்கே என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? ஒவ்வொருவரும் பாலாவை பாலையை வணங்கிய பிறகுதான் எந்த இறைநிலையும் எந்த காரியத்தையும் எந்த தபோ வலிமையும் ஒரு சக்தி உபாசனை இல்லாமல் எந்த மகன மகான்களோ மகரிஷிகளோ சித்தர்களோ காஞ்சி கனிந்த கனி பரமாச்சாரியரோ பெரும்பேறு அடைவதில்லை. இப்படி பாலா திரிபுர சுந்தரியினுடைய லீலை என்ன செய்தது? ஒரு நிலையிலே பாலா திரிபுர நாம் மிக எளிமையாக பக்கம் பக்கமாக எடுக்கப்பட்டது. நூறு பக்கமானது ஒரு இரண்டு நிமிடத்திலே கேட்கும் அளவிற்கு கொடுக்கப்படுகின்றது. என்ன, அந்த திரிபுர சுந்தரியானவள் மறுபடியும் தோன்றி ஒரு இடத்திலே போய் ஒரு குளக்கரை ஓரையிலே ஓரத்திலே அந்த தண்ணீரிலே தனது சிறு பிஞ்சு கால்களை உதைத்து விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த நீர் துளி என்ன செய்கிறது? அப்படியே இப்படியே வரும் தூறல் மாதிரி அண்ட அண்டங்களாக ஒரு ஒரு துளி பட்டோன்னு ஒரு அண்டங்கள், உலகம் இல்லை அண்டங்கள் உருவாதை பார்த்து அப்படியே திகைச்சு போயிட்டார். என்ன, இப்படி பார்த்து ஒரு சின்ன துளிக்கே ஒரு உலகம் ஒரு அண்டம் உருவாகின்றதே, இது யார் என்று எங்கே எங்கே நின்றிருக்கிறார் விஸ்வாமித்திர மகரிஷி. என்ன, கல்லுக்கெல்லாம் மழை பெய்யும் முனிவரே அந்த இடத்திற்கு வா என்று அழைத்து செல்கின்றார். அங்கே வரும்பொழுதுதான் அங்கே என்ன இடம், கல்லு கல்லாக நம்ம சொல்லுவோம், கல் மாதிரி மழை பெய்யுது, தாங்க முடியல அப்படின்னு. அந்த இடம்தான் திண்டுக்கல். திண்டுக்கல்லை பற்றி பார்ப்போம்.
சரவண பொய்கையை பற்றி பார்ப்போம். இப்படி இறைவன் இறைவனுடைய லீலைகள் பல. இப்படி மாதா திரிபுர சுந்தரி, பாலா திரிபுர சுந்தரி அங்கே இறைவனிடம் இந்திரலோகம், இந்திர பதவியை அண்ட சராசரங்கள் அதிர்ந்து தக தக என்று ஒளிந்து கொண்டிருக்கும் பொழுது இந்திரனே ஓடி வந்து, என்ன நமது பதவிக்கு யாரோ போட்டியிடுகின்றானோ, தேவர்கள்லாம் அஞ்சுகின்றார்கள், இந்திரனிடம் போய் கதறுகின்றார்கள், யாரோ ஒருத்தர் கீழே கடுமையான தவம் இருக்கின்றார், நமது லோகம் தகிக்கின்றது, எரிகின்றது. இந்திரன் வந்து பார்த்துவிட்டு, ஆஹா, இவர் அப்படி இல்லையே, இவர் வந்து வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷிங்கிற பட்டம் தானே வேணும், நம்முடைய பதவிக்கு ஆபத்து இல்லையே என்று தேவாதி தேவர்களிடம் போய் இந்திரன் சொல்லும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், நம்முடைய பதவிக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு அவங்க போயிட்டாங்க. இருந்தாலும் மேலும் அந்த தேவாதி தேவர்கள் திருக்கைலாயம் பரமேஸ்வரன் ஈஸ்வரனிடம் சரணடைந்து, இப்படி ஒருத்தர் கீழே பூலோகத்திலே தபநிலையை எட்டி உள்ளாரே, என்ன செய்வதென்று. அப்போ சர்வேஸ்வரன் சிவபெருமான் என்ன சொல்றார்? அப்படியா, அவனுக்கு இன்னும் நேரம் கனிந்து வரவில்லையே, நான் கொடுக்க காத்திருக்கிறேன், நேரம் வர வேண்டும். எப்பொழுதும் இந்த சிவனுக்கு இதே வேலை, சோதிப்பது தான் இவனுடைய வேலை, இன்னும் வரணும் இன்னும் வரணும். இருந்தாலும் அந்த சிவபெருமான் இவர்களுக்கெல்லாம் சொல்லாமல் செய்து காட்டினார். அந்த சிவபெருமானே கீழே தோன்றி அந்த திண்டுக்கல்லை பற்றி எடுத்துரைத்து, இங்கே திண்டுக்கல் திண்டு திண்டாக கல்லு கல்லாக மழை பெய்கின்ற இடத்திற்கு வா என்று சொல்கின்றார். அங்கே வந்து தொடர்ந்து செல்லும் பொழுது ஒரு இடத்திலே நடந்து செல்கின்றாள் பாலா திரிபுர சுந்தரி. அந்த குளத்திற்கு அருகிலே தனது அதே நீர்களை கால்களால் விளையாடி தொட்டு உதைத்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு முகம், இரு முகம், மூன்று முகம், நான்கு முகங்கள் தோன்றி நான்முக பெருமானாக முருகப்பெருமான் திரு அவதார காட்சியை அங்கே தொடர்ந்தார், அங்கே கவனித்தார். இவர் எதற்காக தவசிருந்தார், தவம் இருந்தார் என்பதை மறந்து அதன் பின்னே என்ன என்னப்பா அப்படின்னு இந்த விஸ்வாமித்திர மகரிஷி கொஞ்சம் உஷாராயிட்டார். எப்பேற்பட்ட ஔவை பாட்டியை கேள்வி கண்ணால் தமிழுக்கு பெரும் தலைவி என்று நினைத்த அகங்காரத்தை தீர்த்து வைத்த முருகனிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கேள்வியை அப்பனுக்கே பாடம் புகட்டியவன் இல்லையா, ஜாக்கிரதையாக நம்ம இருக்க வேண்டும் என்று எண்ணி அவர் மிக ஜாக்கிரதையாக ஒரு முகம் இருமுகம் இப்படி ஆறு முக கடவுளாக திரு அவதாரமாக முதலில் தரிசனம் தந்தவர் சாக்ஷா சர்வேஸ்வரன் பரமேஸ்வரன், அவரை தரிசனம் செய்தார். பிறகு அவருடைய குமாரனான ஆவினன் குடியானை தரிசனம் செய்தாள். இப்படி செய்து எதற்காக தரிசனம் செய்தோம், என்ன வேண்டும் என்ன வேண்டும் இப்படி கேட்கும் பொழுது எனக்கு இப்படிப்பட்ட வசிஷ்டர் வாயினால பிரம்மரிஷி என்ற ஒரு பட்டம் வேணும், அவருடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்று. அப்படித்தானே இந்தா ஒரு வேல், அந்த இந்த வேலை நன்றாக கவனி அப்படி என்று திருமுருகன் அங்கே காட்டினார். இது பெரிய நடந்த லீலைகளை ஒரு சில நிமிடங்களில் கொடுக்கின்றோம் என்றால் முழுமையாக கொடுத்தால் கேட்பவர்களுக்கும் சலித்துவிடும். ஆசை என்பதோ கடலை விட மிக பெரிது. ஆனால் நாம் அதை செய்வது என்பது மனம் துணிந்து வராது, நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். ஆகையினாலே இதை சுருக்கி கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விட்டது. இப்படி வரும்பொழுது வேலை பார்க்கின்றார். அந்த வேலையை பார்க்கும்போது இந்த விஸ்வாமித்திர மகரிஷி ஒரு ஜென்மத்திலே, பூர்வ ஜென்மத்திலே ஒரு அரச குமரானாக சொல்லுமே, சத்திரிய அரச குமாரனாக இருந்து பெரும் போர் நிகழ்த்தி பல வீரர்களை வீழ்த்தி அவர்களை கொன்று தீர்த்து அவருடைய மனைவியை அத்தனை பேரும் குங்குமத்தை இழந்து பொட்டு இழந்து பூ இழந்துன்னு பேசுவாங்க கிராமங்களில். அப்படி பொட்டு இழந்து நின்றார்கள். ஆகையினால நீ என்ன செய்யணும், நீ செய்ததற்கு ஒரு உபகாரம், ஒரு பரிகாரம், ஒரு பிராயச்சித்தம் செய்தாக வேண்டும். சொல்லுங்க பெருமானே, சொல்லுங்க. நீ குங்குமம் தயாரித்து நீ செய்து அதை எல்லோருக்கும் நீ கொடு, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்கும்பொழுது விஸ்வாமித்திரருக்கு அந்த ஞானமானது, ஞானக்கண்ணானது திறந்து குங்குமம் செய்யும் முறையை மனதார நினைத்தே அதை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தார். எப்படி என்றால், குண்டு குண்டான மஞ்சளை வாங்கி, எந்த விதமான ஓட்டை பூச்சி புழுக்கள் இல்லாமல் வாங்கி, கரும் புள்ளி இல்லாமல், எந்த விதமான புள்ளிகளும் இல்லாமல் அதை எலும்பச்சம்பழ சாறு முழுவதும், உதாரணமாக நாம் குங்குமம் செய்வதை இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு கிலோ மஞ்சள் வாங்கி, சுத்தமான மஞ்சளை வாங்கி, புள்ளி இல்லாத, கருப்பு புள்ளி இல்லாத எலும்புச்சம்பழ சாறு எலும்புச்சம்பழத்தை வாங்கி தும் துர்காயை நமகா என்கின்ற பெயரை சொல்லி, மந்திரத்தை சொல்லி, அடியிலிருந்து அடிப்பக்கத்திலிருந்து அந்த எலும்புச்சம்பழத்தை நறுக்கி அந்த முழு மஞ்சள் நிரம்பி வழியும் வரை அந்த எலும்புச்சம்பழ சாரத்திலே வெங்காரம் படிகாரம் இரண்டும் கலந்து ஊற வைத்து அதை உறிஞ்சியவுடன் படிகாரம் அதிகம் சேர்க்கும்போது குங்குமத்துடைய நிறம் நல்ல சிகப்பாக இரத்த நிறம் என்று சொல்வார்கள், அப்படி வரும். அதுவரை அது அந்த மஞ்சளானது அந்த நிறம் வரும்பொழுது அது உலக்கையில் போட்டு இடித்து லலிதா சகஸ்ரநாமத்தை ஓதி அதை செய்யும் பொழுது அதனுடைய மகிமை அளவற்றதாக மாறும். அப்படி அந்த குங்குமத்தை தயாரித்து விஸ்வாமித்திர மகரிஷி பல ஆலயங்களிலே அதனுடைய நாமங்களை ஓதி ஓதி எல்லோருக்கும் தானம் அளித்தார். அப்படி தானம் அளிக்கும் பொழுது முன்பு கணவன்மார்களை இழந்து, பொட்டு இழந்து, பூ இழந்து அவல நிலையில் இருந்தவர்கள், ஆவியாக தெரிந்தவர்கள், அனாதையாக இருந்தவர்கள் உயிர் பெற்று சுமங்கலியுடன் கணவனுடன் ஒன்று சேர்ந்தார்கள். அந்த நிகழ்வே இந்த குங்குமத்தினுடைய மகிமை. இன்னும் சொல்லப்போனால் பெரும் கடல் போல ஆழ்ந்த சமுத்திரத்தை விட தீர்க்கமாக சொல்ல முடியும். கேட்பவர்கள் இருக்கும்பொழுது மிக விரைவிலே இதனுடைய விளக்கத்தை கொடுக்க இருக்கின்றோம். அதனால் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நல்ல தூய்மையான மஞ்சளை வாங்கி அதை நறுக்கி துண்டு துண்டாக நறுக்கி புள்ளி இல்லாமல், ஏன் அந்த புள்ளிகள் என்பது எந்த ஒரு பழங்களிலும் புள்ளி இருந்தால் அது பல தோஷங்களை கொண்டதாகும். அந்த மாதிரி பழங்களை வாங்கக்கூடாது. குறிப்பாக எலுமிச்சம்பழ மாலை போடுவதும் சரி, எலுமிச்சம்பழத்தை இறைவனுக்கு வாங்கி படைக்கும் செய்தி, ஒரு ஒரு பெரிய மனிதனுக்கு பெரியவர்களை சென்று பார்க்கும்போது நாம் எலுமிச்சம்பழம் கொடுப்போம். பெரியவர்கள் பார்க்கலாம், உயர் அதிகாரிகள் மந்திரிகளை பார்க்கும்போது எலுமிச்சம்பழத்தை கொடுப்பார்கள். ஆனால் கொடுக்கின்ற எலுமிச்சம்பழத்திலே புள்ளி இருந்து கரும்புள்ளியாக இருந்தால் கொடுக்கவும் கூடாது, அவர்கள் வாங்கவும் கூடாது. அதில்தான் நாம் பலவிதமான தோஷங்கள் அவர்களை தாக்கும். அப்படி பதவி இழந்தவர்கள் பல ஆயிரம் பேர் உயர்வு இல்லாமல் தாழ்ந்த நிலையில் இருக்கின்ற அவர்கள் கொடுத்து விட்டால் வாங்கக்கூடாது. அதுக்கு தான் அந்த காலத்தில் சோதனை செய்து, சோதனை என்றால் என்ன, நல்ல பழமாக நல்ல எலுமிச்சம்பழமாக இருந்தால் அந்த அமைச்சர் அந்த ராஜாவை தரிசிப்பதற்கு உள்ளே அனுப்புவார். இல்லையென்றால் அதற்கான வழிபாடுகளை செய்து ஏற்பாடுகளை செய்து கொடுப்பார். இப்படி குங்குமத்தை தயாரிக்கும் பொழுது எப்படி தமிழ் மாதத்திலே மாத பிறப்பு பிறப்பு வருவதற்கு முப்பது நிமிடத்திற்கு முன்பாக, இல்லை என்றால் மாதம் பிறந்த முப்பது நிமிடம் கழித்து அதனுடைய பின்பாக குங்குமம் தயாரிக்க வேண்டும். ஐந்து வெள்ளிக்கிழமை வந்தால் அதில் ரொம்ப உயர்வான பலனை கொடுக்கும், செல்வ வளம் சேரும். ஐந்து வியாழக்கிழமை வந்து அதில் குங்குமம் செய்தால் மாதத்திலே சில மாதங்களிலே ஐந்து வெள்ளிக்கிழமை வரும், ஐந்து வியாழக்கிழமை வரும்.
ஆனால் சனி ஞாயிறு இவைகள்லாம் வந்தால் கண்டிப்பாக குங்குமம் தயாரிக்கக்கூடாது, பெரும் தோஷங்களை ஏற்படுத்திவிடும். திங்கட்கிழமையிலே சத்குருவை வைத்து உங்களுடைய குலகுருவினுடைய ஆசிகள் வாங்கி செய்யலாமே தவிர குங்குமம் செய்கின்ற நாட்களை பற்றி சொல்லப்போனால் அதை கேட்பவர்கள் கேட்பார்கள், கேட்காமல் இருப்பவர்கள் அதை பற்றி விளக்கமாக மிக விரைவிலே கொடுக்க இருக்கின்றோம். இப்பொழுது எந்தெந்த மாதத்திலே, குறிப்பாக இந்த தை மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், இப்படி பல மாதங்களிலே குங்குமமானது தயாரிப்பதற்கு ஏற்ற மாதமாக சித்தர்கள் சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஏதோ கடையிலே குங்குமம் வாங்கி நெற்றியிலே இட்டு செல்கின்றோம். இப்படி செய்கின்ற நாம் சொல்லுகின்ற முறைப்படி குங்குமத்தை தயாரித்து லலிதா சகஸ்ரநாமத்தை ஓதி வழிபடும் பொழுது அதை எல்லோருக்கும் திருக்கோயிலிலே தானமாக கொடுக்க வேண்டும். வியாபாரமாக செய்வது அல்ல. கொடுக்கும் பொழுது வீட்டிலே கணவனுக்கு நல்ல ஆயுள், நல்ல உத்தியோகம், பேரு புகழ், சந்தோஷம் கிடைக்கும். இப்படி செய்ய எல்லோரும் இது கஷ்டமாச்சு உடனே சொல்லுகின்ற வார்த்தை என்ன? இது கஷ்டம். அப்போ நம்மளுடைய எவ்வளோ பெரிய கஷ்டம் தீரணும்னாக்க எவ்வளோ கஷ்டப்படணும், கஷ்டம் வராமல் இருக்கணும்னா எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும். இதை முன்னாடியே செய்திருந்தால் நாம் இந்த நிலைக்கு வந்திருப்போமா? அதனால் குங்குமம் செய்கின்றவர்கள் மடிசாரி, அதாவது இது பிராமணர்கள் ஐயர்கள் தான் கட்டுவதில்லை. எல்லா பெண்களும் எல்லா குலத்தவரும் மடிசார் அணிந்து அப்படித்தான் அந்த குங்குமத்தை இடிக்க வேண்டும். இடித்து செய்கின்ற அந்த வாசனையானது பரவொளியையும் சுத்தம் பண்ணும், மனதையும் சுத்தம் பண்ணும், எண்ணத்தையும் சுத்தம் செய்தும் பதிவிரதாதனத்தையும் கொடுக்கும். இப்படிப்பட்ட குங்கும சௌந்தரி உள்ள அருள்பாலிக்கின்ற பூவாளூர் திருச்சி லால்குடி அருகிலே உள்ள திருமூலநாதர் குங்கும சௌந்தரிக்கு திருப்பாதங்களிலே அர்ச்சனை செய்து பிறகு அதை பூஜித்து தானம் அளித்தால் எப்படிப்பட்ட தரித்திர நிலையில் இருப்பவனும் ஓங்கி உயர்ந்து ஓஹோ என்று செல்வ வளத்துடன் அருள் வளம், ஞான வளம், தெய்வ வளம், பலம், ஆன்மீகம், சிந்தனை வளம் அத்தனையும் பெற்று திகழ்கின்றான். இப்படி குங்குமத்தினுடைய மகிமையை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக பாலா திரிபுர சுந்தரியை ஒவ்வொருவரும் பாலை உபதேசம் அப்படி பெற்று பிறகுதான் எந்த தெய்வமூர்த்தியின் அவதாரம். அதனால் நாம் ஒரு சிறு குழந்தையாக சில பேர் பார்ப்பாங்க, ஒரு சின்ன பொண்ணு வந்துட்டு அதுக்கு அப்புறம் பிஸ்கட் கொடுக்கலான்னு விட்டுட்டேன்னு ஏமாந்துருவாங்க. இப்படி செய்யக்கூடாது. இப்படி பட்சிகளின் ஒலி, பசுக்களின் கூவல், யானைகளின் பிளிரல், கோழி கொக்கு பறவைகள் அத்தனையும் பேசும் நம்முடன். அப்படிப்பட்ட குங்குமத்தினுடைய மகிமையை சொல்லும்போது இவர்கள் பக்கத்திலிருந்து பல ரூபங்களிலே நமக்கு குரல் கொடுத்து ஒன்று ஒன்றாக எடுத்துக்கொண்டு கொடுத்து கொடுப்பார்கள். இப்படி தெய்வ சக்தி, ஞான சக்தி, அருள் சக்தியை கொடுக்கின்றதுதான் குங்கும மகிமை. ஒட்டுப்பொட்டு வைத்தால் ஒட்டி உறவாட கணவன் இல்லாமல் போகின்ற அவல நிலை வருகின்றோம். கணவன் கணவன் இருந்தும் உடலிலே மனசிலே கவலை, வியாதி, படுத்த படுக்கை, நோய் இல்லாத வாழ்க்கை வாழ முடியாது என்று சித்தர்கள் உரைக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்ன? எல்லாரும் என்ன சொல்றார், குங்குமம் இட்டால் எனது நெற்றியிலே ஒரு கரை, அழுக்கு, அரிப்பு என்று தவறான சொல்லை சொல்கின்றார். சுத்தமான குங்குமத்திற்கு இப்படிப்பட்ட நிலை வராது என்பது கண்கூடான ஒன்று. இப்பொழுதாவது எல்லோரும் நாம் விழித்து கொண்டு குங்கும தானத்தை வைராக்கியமாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு இல்லத்திலும் ஊரிலும் நாட்டிலும் செய்யும்போது நீர்வளம், நிலவளம், செல்வ வளம், சகல வளமும் பெற்று வளமையுடன் வாழ்ந்து ராஜ்யத்தை, நாட்டை, மாநிலத்தை, மாகாணத்தை ஆளுகின்றவர்கள் இதில் முன்பு முன்பு எடுத்து கால் வைத்தால் இந்த உலகத்தையே ஆளும் வல்லமை பெறும், சர்வ வல்லமை பெறும், நீண்ட ஆயுளை கொடுக்கும் குங்கும சௌந்தரியே நமகா என்று போற்றுவோம். இதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.